அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். அதிபர் பதவிக்கான போட்டி பரீட்சைக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் ஒருவரா நீங்கள்? ஒரு பாடசாலையின் சவாலான சூழலை எப்படி நிர்வாக ரீதியாக அணுகுவது? சிக்கலான கேஸ் ஸ்டடி வினாக்களுக்கு அதிக புள்ளிகளை பெறும் வகையில் விடை எழுதுவது எப்படி? இதோ ஒரு மாதிரி வினா மற்றும் அதற்கான முழுமையான கட்டுரை வடிவிலான விடையுடன் இன்றைய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாருங்கள், கற்றலை தொடங்குவோம். மாதிரி கேஸ் ஸ்டடி. Case study. சூழல். நீங்கள் ஒரு பின்தங்கிய கிராமத்தில் உள்ள மகா வித்தியாலயம் ஒன்றிற்கு புதிய அதிபராக பொறுப்பேற்கிறீர்கள். நீங்கள் பதவியேற்ற முதல் வாரத்தில் பின்வரும் சவால்களை கவனிக்கிறீர்கள். மாணவர் வரவு. கடந்த 3 மாதங்களாக மாணவர்களின் வரவு 65%க்கும் குறைவாக உள்ளது. கற்றல் சூழல். பாடசாலை கட்டடங்கள் பராமரிப்பின்றி காணப்படுகின்றன. சுற்றுப்புறம் தூய்மையற்றதாக உள்ளது. ஆசிரியர் மனப்பாங்கு. ஒரு தொகுதி ஆசிரியர்கள் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஆர்வமின்றி காணப்படுகின்றனர். அவர்கள் தங்களுக்குள் குழுக்களாக பிரிந்து முரண்படுகின்றனர். சமூக தொடர்பு. பழைய மாணவர் சங்கம் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்கம் SDE செயலிழந்து காணப்படுகின்றன. வினாக்கள். மேலே உள்ள பிரச்சினைகளில் நீங்கள் எதற்கு முதலிடம் பிரையாரிட்டி கொடுப்பீர்கள்? ஏன்? மாணவர் வரவை அதிகரிப்பதற்கு நீங்கள் மேற்கொள்ளும் உடனடி நடவடிக்கைகள் யாவை? ஆசிரியர்களிடையே நிலவும் முரண்பாடுகளை களைந்து அவர்களை ஒரு ஒருங்கிணைந்த குழுவாக டீம் ஒர்க் மாற்ற நீங்கள் கையாளும் உத்திகள் எவை? பாடசாலை பௌதிக வளங்களை மேம்படுத்த சமூகத்தின் பங்களிப்பை எவ்வாறு பெற்றுக்கொள்வீர்கள்? அதிபர் பதவிக்கான போட்டிப் பரீட்சையில் ஒரு கேஸ் ஸ்டடிக்கு விடை எழுதும்போது அது ஒரு முறையான நிர்வாக அறிக்கை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிப்போர்ட் அல்லது செயற்திட்ட கட்டுரை வடிவில் அமைவது சிறந்தது. மேலே உள்ள சூழலுக்கான மாதிரி விடை இதோ. பாடசாலை முகாமைத்துவ சவால்களை வெற்றி கொள்ளல் ஒரு செயற்திட்ட முன்மொழிவு. 1. அறிமுகம். ஒரு பாடசாலையின் இதயமாக விளங்குவது கற்றல் கற்பித்தல் செயல்பாடாகும். நான் பொறுப்பேற்றுள்ள பாடசாலையில் நிலவும் குறைந்த மாணவர் வரவு, ஆசிரியர்களிடையோன முரண்பாடு மற்றும் பௌதிக வள பற்றாக்குறை என்பன ஒன்றோடொன்று தொடர்புடைய பிரச்சினைகளாகும். இவற்றை நிவர்த்தி செய்ய மாணவர் மைய கல்வி மற்றும் கூட்டுப் பொறுப்பு எனும் தாரக மந்திரத்தின் அடிப்படையில் எனது நிர்வாக நடவடிக்கைகள் அமையும். 2. முன்னுரிமைப்படுத்தலும் திட்டமிடலும். முதற்கட்டமாக நான் பாடசாலையின் கற்றல் சூழலை லேர்னிங் என்வைரன்மெண்ட் சீரமைப்பதற்கு முன்னுரிமை அளிப்பேன். தூய்மையற்ற சூழலும் சிதைந்த கட்டடங்களும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மனச்சோர்வை தரும். எனவே சூழலை மாற்றியமைப்பதன் மூலம் பாடசாலை மீதான ஈர்ப்பை அதிகரிக்க முடியும். 3. மாணவர் வருகையை மேம்படுத்தல் ஸ்டூடெண்ட் அட்டெண்டன்ஸ்.
குறைந்த மாணவர் வரவை தவிர்க்க பின்வரும் படிமுறைகளை மேற்கொள்வேன். காரணங்களை கண்டறிதல், மாணவர் வரவு பதிவேடுகளை ஆய்வு செய்து தொடர்ச்சியாக வராத மாணவர்களின் விவரங்களை திரட்டுதல். பெற்றோர் சந்திப்பு, வராத மாணவர்களின் பெற்றோரை அழைத்து கலந்துரையாடல் நடத்துதல். வறுமை காரணமாக வராத மாணவர்களுக்கு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் சீருடை, புத்தகங்கள் போன்ற உதவிகளை பெற்றுக் கொடுத்தல். கவர்ச்சிகரமான பாடசாலை, பாடசாலையை ஒரு மகிழ்ச்சியான இடமாக மாற்ற காலை நேரக் கூட்டங்களை மார்னிங் அசெம்பிளி ஆக்கப்பூர்வமாக மாற்றுதல் மற்றும் புறப்பாட விதான செயல்பாடுகளை அதிகரித்தல். 4. ஆசிரியர் குழாமின் ஒருங்கிணைப்பு, டீச்சர் எம்பவர்மெண்ட். ஆசிரியர்களிடையே நிலவும் பிரிவினையை களைவது ஒரு தலைவராக எனது பிரதான பொறுப்பாகும். குழுப்பணி, டீம் பில்டிங் சோகஸ்மெய்லி பாடசாலை அபிவிருத்தி குழுக்களில் முரண்படும் ஆசிரியர்களை தந்திரோபாயமாக ஒரே குழுவில் நியமித்து பொதுவான இலக்கை நோக்கி அவர்களை பயணிக்கச் செய்தல். தொழில்சார் வழிகாட்டல், ஆசிரியர்களுக்கு தேவையான கற்பித்தல் உபகரணங்களை வழங்கல் மற்றும் அவர்களின் கற்பித்தல் சவால்களை செவிமடுத்து தீர்வு காணுதல். அங்கீகாரம், சிறப்பாக செயல்படும் ஆசிரியர்களை பாராட்டி அவர்களுக்குரிய மதிப்பினை வழங்குவதன் மூலம் ஏனையோரையும் ஊக்கப்படுத்துதல். சமூக பங்களிப்பை உறுதிப்படுத்தல், கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட். பாடசாலைக்கும் சமூகத்திற்கும் இடையிலான இடைவெளியை குறைக்க பின்வரும் நடவடிக்கைகளை மேற்கொள்வேன். எஸ்டிஇ மற்றும் பழைய மாணவர் சங்கத்தை மீளமைத்தல், செயலிழந்துள்ள சங்கங்களுக்கான புதிய நிர்வாகத் தெரிவை நடாத்தி பாடசாலை அபிவிருத்தியில் அவர்களை பங்காளிகளாக்குதல். சிரமதான பணிகள், பெற்றோர்கள் மற்றும் கிராமத்து இளைஞர்களை இணைத்து வார இறுதி நாட்களில் பாடசாலை தூய்மைப்படுத்தும் பணிகளை முன்னெடுத்தல். இதன் மூலம் பாடசாலை மீதான சமூகத்தின் உரிமை உணர்வு, சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் அதிகரிக்கும். 6. முடிவுரை. நிர்வாகம் என்பது அதிகாரத்தை செலுத்துவது மட்டுமல்ல, அது அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் ஒரு கலை. முறையான திட்டமிடல், வெளிப்படையான நிதி முகாமைத்துவம் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு ஆகியவற்றுடன் பாடசாலையை ஒரு முன்மாதிரி நிறுவனமாக மாற்ற முடியும் என நான் நம்புகிறேன். குறிப்பு: உங்கள் பரீட்சை விடையின் இடையில் கல்வி அமைச்சின் அண்மைக்கால சுற்றறிக்கைகள், சர்க்குலர்ஸ் அல்லது சுரக்ஷா காப்புறுதி, இலவச பாடநூல் விநியோகம் போன்ற திட்டங்களை குறிப்பிடுவது உங்கள் விடைக்கு மேலதிக பெறுமதியை சேர்க்கும். நிர்வாகம் என்பது ஒரு கலை. அதனை சரியான உத்திகளுடன் அணுகினால் எந்தவொரு சவாலையும் வெற்றியாக மாற்ற முடியும். இந்த மாதிரி விடைகள் உங்கள் பரீட்சை தயாரிப்புக்கு உதவும் என்று நம்புகிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்வதன் மூலம் கல்வி மற்றும் நிர்வாகம் சார்ந்த எமது அடுத்தடுத்து முக்கிய பதிவுகளை நீங்கள் தவறவிடாமல் பார்க்கலாம்.